வாவ், குண்டாறு அணை நிரம்பி வழியிற இந்த ரம்யமான காட்சியை பாருங்க. வணக்கம் தென்காசி லைஃப் மக்களே. இன்னைக்கு தேதி மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை. நம்ம தென்காசி மாவட்டத்துல சவுத் வெஸ்ட் மான்சூன் தீவிரமடைஞ்சிருக்கிறதால கடந்த ஒரு வாரமா மழை கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில பெஞ்சிட்டு இருக்கிற தொடர் கனமழை காரணமா தென்காசி மாவட்டத்துல இருக்கிற அணைகளோட நீர்மட்டம் வேகமா உயர்ந்துட்டு வருது. இந்த நிலையில செங்கோட்டைக்கு அடுத்து கண்ணுப்புளிமெட்டுல இருக்கிற குண்டாறு அணை முழு கொள்ளளவை எட்டி நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. தென்காசி மாவட்டத்துல எப்பவுமே மழை காலத்துல முதல்ல நிரம்புறது இந்த அணைதான். இந்த வாட்டி மே மாசத்திலேயே அணை நிரம்பிருச்சு. முப்பத்தி ஆறு அடி கொள்ளளவு கொண்ட இந்த குண்டாறு அணை பாத்தீங்கன்னா செங்கோட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் விவசாய பணிகளுக்கு முக்கிய நீர் ஆதாரமா இருந்துட்டு வருது. இந்த அணை மூலமா நேரடியாவும் மறைமுகமாவும் ஆயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்கள் பாசன வசதி பெறுது. இப்போ பாதுகாப்பு கருதி அணை பகுதியில குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதே நேரம் அணையில நீங்க படகு சவாரி பண்ணலாம். இது மாதிரி தென்காசி சுத்தி இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் பத்தின வீடியோஸ்க்கு தென்கா